ஹலோ குட்டீஸ், நான் ஒரு நாள் ஒரு உங்களுக்கு ஒரு வசனம் சொல்லி தந்தேன்ல, அந்த வசனத்தை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? இப்போது இன்னைக்கு நான் வந்து நம்ம வந்து ஒரு பாட்டு பாட போகிறோம். வாங்க எல்லாரும் பாடலாம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, ஒரு கரு போல காத்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, ஒரு கரு போல காத்தீரே நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரம் அல்ல, ஒரு கிருபை வேறொன்றுமில்ல. நான் இதற்கான பாத்திரம் அல்ல, ஒரு கிருபை வேறொன்றுமில்ல. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. எபினேசரே, எபினேசரே, என் சுமந்த இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. ஒரு கரு போல உம் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி. ஹாய் குட்டீஸ், இப்போ வந்து நம்ம ஒரு பாட்டு பாடிட்டோம். இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு பாடினவங்கெல்லாம் இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாட்டு பாடினீங்கல்ல, அதுக்கு கொஞ்சம் லைக் கொடுத்துக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.